அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இங்கு ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் திருக்குரானில் சூரா ஆல் இம்ரான் என்கிற அத்தியாயத்தில் சுவனத்தை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு அல்லாஹுடைய திருப்தியை குறித்து அடுத்த வார்த்தையிலே அல்லாஹ் பேசுகிறான். ஒரு ரிதுவானு மினல்லாஹி அக்பர், சொர்க்கத்தை விட மிக விசாலமானதும் மிக பெரியதும் அல்லாஹுடைய திருப்தி தான். அல்லாஹ் மனிதர்கள் மீது, குறிப்பாக சொர்க்கவாசிகள் மீது கொள்ளக்கூடிய அந்த உவப்பை, மன திருப்தி என்பது நீங்கள் அடையக்கூடிய பிரம்மாண்டமான அந்த வானம் பூமியினுடைய பரப்பளவு கொண்ட சொர்க்கத்தை விட அந்த திருப்தி பெரியது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சொர்க்கவாசிகளை சொர்க்கத்தில் அனுப்பிய பிறகு அந்த சொர்க்கவாசிகளை அல்லாஹ் அழைப்பதாக திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். யா அஹ்லல் ஜன்னா என்று அல்லாஹ் அழைக்கிறான். சொர்க்கவாசிகள் சொல்கிறார்கள், லப்பைக்க வ சஅதைக்க வல் கைரு குல்லுஹு ஃபி யதைக்க, யா அல்லாஹ் ஆஜராகி விட்டோம், உன்னுடைய வார்த்தைக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம், எல்லா நன்மைகளும் உன்னுடைய கைவசம்தான் இருக்கிறது என்று சொர்க்கவாசிகள் வந்த பிறகு, எப்படி ஒரு வாடகை வீட்டிலே நாம் இருக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய உரிமையாளர் நம்மிடத்தில் வந்து ஏதாவது தேவைகள் இருக்கிறதா, பூர்த்தி செய்ய வேண்டுமா என்று கேட்பது ஒரு வழக்கமோ, சொர்க்கத்தை நமக்கு உரிமையாக அல்லாஹ் ஆக்கிவிட்ட பிறகும் அந்த அடியார்களை அழைத்து அவ்வப்போது அல்லாஹ் கேட்கிறான், ஏதாவது குறைகள் இருக்கிறதா, நிவர்த்தி செய்ய வேண்டுமா, தேவைகள் இருக்கிறதா, சொல்லுங்க நான் தரேங்கிறான்ல. அப்ப சொர்க்கவாசிகள் சொல்கிறார்கள், யா அல்லாஹ் எங்களை நீ நரகத்திலிருந்து காப்பாத்தலையா, எங்கள் முகங்களை நீ வெண்மையாக்கலையா, இங்க பெருங்கொண்ட பாக்கியத்தை தரலையா, இதுக்கப்புறம் நாங்க என்னத்தை கேட்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுக்கு மேல இன்னொரு அருள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி சொர்க்கவாசிகளுடைய அந்த ஆர்வத்தை தூண்டிய பிறகு இறைவன் சொல்லுகிறான், நான் உங்கள் மீது என்னுடைய முழு உவப்பையை உங்கள் மீது செலுத்திவிட்டேன்.
இனி ஒருபோதும் உங்கள் மீது நான் கோபப்பட மாட்டேன், உங்கள் மீது திருப்தி கொண்டு விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுவதாக நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த செய்தியும் சொர்க்கத்தை விட மிக மேன்மையான ஒரு பேரருளாகத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருப்தியை இங்கு சொல்லித் தருகிறான் என்பதை பார்க்க முடிகிறது. நபி அவர்கள் ஒரு திக்ரை சொல்லிக் கொடுத்தார்கள். ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹா என்ற தன்னுடைய மனைவிக்கு நபி அவர்கள் சொன்ன ஒரு திக்ரு இருக்கிற எல்லா திக்ருகளை விட இது மேன்மை பெற்றதுன்னாங்க. அதுலயும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருப்தியை குறித்த ஒரு வார்த்தையை சொல்லித் தருகிறார்கள். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. யா அல்லாஹ், நீ தூயவன், உன்னை நான் போற்றி புகழுகிறேன். அதத ஹல்கிஹி, உன் படைப்பின் எண்ணிக்கை அளவிற்கும், வ ரிதா நஃப்ஸிஹி, உன் உள்ளத்தின் திருப்தி அளவிற்கும், வ ஸினத அர்ஷிஹி, உன்னுடைய அர்ஷின் எடை அளவிற்கும், வ மிதாத கலிமாத்திஹி, உன்னுடைய வார்த்தைகள் எண்ணிக்கை அளவிற்கு உன்னை நான் போற்றி புகழுகிறேன். அதுல ரசூலுல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை ஒரு ரிதா நஃப்ஸிஹி, உன்னுடைய திருப்தியின் எண்ணிக்கை அளவிற்கு. அதுக்கு அளவே கிடையாதுங்கிறது அந்த திக்ர் சொல்லுது. அதுக்கு எப்படி அளவு கிடையாதோ அந்த அளவிற்கு நான் உன்னை போற்றி புகழுகிறேன் என்று நபி அவர்கள் இந்த திக்கரை சொல்லி, இதை நீங்கள் சொல்வது மற்ற எல்லா திக்கர்களை விட இது நன்மை பெற்றது நாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய திருப்தி என்பது அளவிட முடியாத வானம் பூமியினுடைய பரப்பளவு கொண்ட சொர்க்கத்தை விட மிக மேன்மையானது. சொர்க்கவாசிகள் இதை விட அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள் என்பதை இத்தனை பெரும் குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த திருப்திக்கான அளவுகோல் என்ன? இது எப்படி அளவிட முடியாததாக இருக்கிறதோ இதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன விலை தர வேண்டும்? அதற்கு இஸ்லாம் சொல்கிறது ஒரு பெரிய விலையும் கிடையாது. மனித திருப்திக்கும் இறை திருப்திக்கும் உள்ள வேறுபாட்டை அல்லாஹ் இங்கதான் பிரிக்கிறான். மனித திருப்தி அற்பமானது தானே, அதை கொண்டு ஏதாவது பயன் இருக்குதா மறுமையில? ஒரு நன்மை எடுத்துடலாமா? மனைவியின் திருப்தியை பெற்று விட்டோம், கணவர் திருப்தியை பெற்று விட்டோம், பிள்ளைகள் திருப்தியை பெற்றுட்டோம், ஒரு நன்மை கூட போதா? கிடையாது. ஆனா இந்த திருப்தியை பெறுறதுக்கு பெரும்பாடு படணும். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், பெருநாள் தினத்தில் பெண்களை பார்த்து, இத்தலஅத்து ஃபில் ஜன்னா ஃபராய்து அக்ஸர அஹ்லிகள் ஃபுகரா, நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அதில் அதிகம் ஏழைகள் இருந்தார்கள். வத்தலாத்து ஃபின்னார் ஃபராய்து அக்ஸர அஹ்லிகள் நிசா, நரகத்தை எட்டி பார்த்தேன், அதில் அதிகமான பெண்கள் இருந்தார்கள். சஹாபிய பெண்மணிகள் கேட்கிறாங்க, நாங்க மட்டும் ஏன் அதிகம்? ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், நீங்கள் கணவன்மார்களுக்கு மாறு செய்கிறீர்கள். அதை மற்றொரு இடத்துல ரசூலுல்லாஹ் அதுக்கு விலாவரியாக சொல்கிறார்கள். பல நேரங்களில் உங்களுடைய சுகத்திற்காக நிம்மதிக்காக போராடியவர் ஒரு நேரம் ஒரு குறைய வைப்பார். குறை வைக்காத மனுஷன் கிடையாது. குறை வச்சா என்ன சொல்லணும்? இதுல நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, இதுல எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நடக்கல, பிரச்சனை கிடையாது, அதான் கரெக்ட். உங்களை கட்டிய நாளில் இருந்து இதுதான் பிரச்சனை. அப்ப கட்டிய நாள்ல இருந்து எதுவுமே கிடைக்கலையா? இதான் மனித திருப்திங்க. நல்லா இவ்வளவு காலங்கள் நீங்கள் அரும்பாடுபட்டு போராடி போராடி அவர்களுடைய சந்தோஷத்திற்காக வேண்டி நீங்கள் உழைத்ததெல்லாம் ஒரே ஒரு குறையை பார்க்கும்போது அந்த குறையை விமர்சனம் பண்ணா தப்பு கிடையாது. இதுவரைக்கும் நடந்த எல்லாமே தப்பு அப்படின்னா மனித திருப்தி இவ்வளவுதான். நம்ம இத்தனை ஆண்டு காலம், 60 ஆண்டு காலம், 70 ஆண்டு காலம் வீட்டை கட்டி காரை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை கரை சேர்த்து பிள்ளைகளை கட்டி கொடுத்து இவ்வளவு பாடுபட்டிருப்போம். மௌத்தாய் 3 நாள்ல மறந்துடுவாங்க. மனித திருப்தி இவ்வளவுதான். 6 மாசம் கழிச்சு நம்முடைய மரணம் எல்லாம் ஒரு சின்ன செய்தி. 6 வருஷம் கழிச்சு நம்முடைய மரணம் எல்லாம் ஒரு தகவல், அவ்வளவுதான். எங்க வாப்பா இருந்தாரு, என் கணவர் இருந்தாரு, என் மகன் இருந்தா, அன்னைக்கு மௌத்தாயிட்டான், அவ்வளவுதான், ஒரு தகவலாக முடிஞ்சிடும். மிக இலகுவாக நம்மை மறந்து விடுவார்கள். ஆனால் இவர்களுக்குத்தான் அதிகமா போராடி இருக்கிறோம். நம்ம வாழ்நாளினுடைய பெரும்பகுதி நேரம் நம்மளை கூட நம்ம நினைச்சது கிடையாது. நம்ம தூக்கத்துக்கு நேரம் கொடுத்தது கிடையாது, பெருநாள் உடைக்கு நேரம் கொடுத்தது கிடையாது, நல்ல உணவை கவனிச்சது கிடையாது. ஓடிக்கிட்டே இருந்தோம். ஒரு பெண் கணவனுக்காக ஓடிக்கிட்டே தான் இருக்கிறா, ஒரு ஆண் தன் மனைவிக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஆனால் மரணித்த பிறகு நம்மை ஒரு சில நாட்கள் கூட நினைத்து பார்ப்பதற்கு இவர்கள் யோசிப்பது கிடையாது. இவ்வளவுதான் மனுஷன் திருப்தி. ஆனா அல்லாஹ்வுடைய திருப்தி பெருசு தானே. அந்த பெரிய திருப்தியை பெறதுக்கு அல்லாஹ் பெரிய விலை வைக்கணும்ல, விலைய வைக்கலங்கிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரு முறை சொல்லுகிற அல்ஹம்துலில்லாஹ் பெரிய வார்த்தையா? ஒண்ணுமே கிடையாது. வாயில் நுழைவதற்கு கஷ்டமான வார்த்தையும் கிடையாது, சொல்லுவதற்கு நேரம் எடுக்கிற வார்த்தையும் கிடையாது. நொடி பொழுதில் சொல்லுகிற வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அடியான் சாப்பிட்ட பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால், குடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று அவன் சொன்னால், அந்த வார்த்தையில் அல்லாஹ் திருப்தி அடைந்து விட்டான். சொர்க்கத்தை விட மேன்மையான திருப்தியை அல்லாஹ் எதுல வச்சிருக்கிறான்? ஒரே வார்த்தை தான். நீ இவ்வளவு ஆண்டு காலம் பாவம் பண்ணி அல்லாஹ் பார்க்கல. திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், இல்லாமன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன். ஷிர்க் வைத்து, அதுக்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹ் பேசுறான், ஷிர்கை, விபச்சாரத்தை, கொலையை, இதெல்லாம் பெரிய பாவம். ஷிர்க்கு சின்ன பாவம் கிடையாது, விபச்சாரம் சின்ன பாவம் கிடையாது, கொலை சின்ன பாவம் கிடையாது. இதையெல்லாம் செய்த பிறகு ஒருவன் பாவ மன்னிப்பு தேடி மன்னிப்பு கேட்டு நம்பிக்கை கொண்டு நல்ல அமல்களை செய்தால் யுபத்திலுல்லாஹு செய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவன் பாவங்கள் எல்லாம் நன்மையாக்கப்படுது. அல்லாஹ் ஆக்கலாமா? ஆனா இவ்வளவு காலம் எனக்கு மாறு செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து கண்ணீர் விட்டு அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு அப்படின்னா நான் அவன மேல திருப்தி படணுமா என்று மறுத்திருக்கணும். மிக பிரம்மாண்டமான திருப்தியை ஒற்றை பாவ மன்னிப்புல அல்லாஹ் தந்துடுறான். அதே போன்று நபி அவர்கள் சொன்னார்கள், மரணிக்கின்ற நேரம் லக்கீனு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ், மரண தருவாயில் இருப்பவனுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லிக் கொடுங்கள். மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன நிலையில் அமைந்து விட்டதோ, இறுதி நிலை மரண தருவாய், அவன் கட்டாயம் சொர்க்கத்தை அடைவான். இப்ப பெரிய பெரிய பாவங்களும் பண்ணியிருக்கிறான், அல்லாஹ் அதை கேர் பண்ணவே கிடையாது. பெரிய பெரிய அநியாயம் நன்றி கட்டத்தனத்தை பண்ணியிருக்கிறான், அல்லாஹ் கேர் பண்ணல. ஒரு அல்ஹம்துலில்லாஹ்ல திருப்தி அடைஞ்சிடறான், ஒரு பாவ மன்னிப்புல திருப்தி அடைஞ்சிடறான், ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ்வில் திருப்தி அடைஞ்சிடறான். அல்லாஹ் எதை உணர்த்துகிறான் தெரியுமா? நீ யாருக்காக வேண்டி இத்தனை ஆண்டு காலம் உழைத்தாயோ அவனுடைய திருப்தியை உன் மௌத்துக்கு பிறகு ஒரு வருஷம் கூட தாக்கு பிடிக்காது. மௌத்தான 3 நாள் பேசக்கூடியவன் புகழ்ந்து 4வது நாள் சொல்லுவான், அந்த மனுஷனை கட்டி நான் பட்ட பாடு தெரியுமாம்மா, எங்க வாப்பா எவ்வளவு பாடுபடுத்தினார் தெரியுமாம்மா, என் புள்ள இருக்கிற வரைக்கும் இப்படித்தான் இருந்தான், என்னை கவனிக்கவே இல்லைன்றுவான். ஒரு சில நாட்கள் கூட செய்தது ஞாபகம் வராது. ஆனால் அல்லாஹ்வுக்கு நாம் அதிகமான நாட்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம். இன்னல் இன்சானல் ரப்பிஹி லக்கனூத். மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கட்டவனாகத்தான் இருக்கிறான். அப்படிப்பட்ட இடத்தில் உள்ள அந்த மனிதனை ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ், ஒரு பாவ மன்னிப்பு, ஒரு அற்பமான காரியம், சின்ன சின்ன செயல்கள், அது அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுத் தருகிறது என்றால் நாம் போராட வேண்டியது எந்த திருப்திக்காக? நீ என்னத்தை செஞ்சாலும் மறந்துடுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஆடம்பரமா கல்யாணம் முடிப்பாங்க. முடிக்கணும்னு அவனுக்கு விருப்பம்லாம் கிடையாது. காலாகாலமா 40 வருஷமா உழைச்ச பணத்தை 25 லட்சம் 30 லட்சத்தை ஒரு கல்யாணத்தை ஒரு நாள் 2 நாள் செலவழிக்க யாருக்கு மனசு வரும்? யாருக்குமே மனசு கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லிடுவான், சொந்தக்காரன் பேசிடுவான், வர்ற உறவினர்கள் என்ன சொல்வார்கள் என்று அவர்கள் திருப்திக்காக அந்த ஒற்றை நாள் செலவுக்காக 25 லட்சம் 30 லட்சம் செலவழிக்கக்கூடிய மக்கள் முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. அவ்வளவு செலவு பண்ணீங்களா, 10 வருஷ காலமா பேசியிருப்பான் அதை பத்தி. அப்படி ஒரு கல்யாணம் நடக்குமா, என்ன மாதிரியான கல்யாணம்னு சொல்லணும்ல, என்ன கல்யாணம் இதெல்லாம், சோறு சரியா வேகலன்றுவோம், அரிசி கறி கொடுத்தான கறியில கலப்படம் போல கொஞ்சம் சிக்கனி உள்ள சேர்த்துட்டு ஆட்டுக்கறி இல்லையன்றுவோம். ஒரு சாதாரண பொருளை கொண்டு நீங்கள் செய்த இவ்வளவு பெரிய தியாகத்தை மறந்துடுவான். இதுதான் மனுஷன். நீங்கள் அவனுடைய திருப்திக்காக வேண்டி போராடி சொர்க்கத்தை விட மிக பிரம்மாண்டமான ஒன்று, சொர்க்கத்தையே சொர்க்கவாசிகள் மறக்க வைக்கிற ஒன்று, அந்த அல்லாஹுடைய மேன்மையான அந்த திருப்தியை நாம் சில நேரங்களில் மறந்து அதை பெறுவதை தவிர மற்ற காரியங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஐன ததுஹபூன் அப்படின்னு கேட்கிறான். எங்க போய்கிட்டு இருக்கிற நீ?
நீ எதை நோக்கி வரணும்? அட அல்லாஹ் தான் வேணும்னு வரணுமா இல்லையா? அல்லாஹ்வுக்கு 99 பேர்ல ஒரு பேரே ஹக்குன்னு ஒரு பேர், அவன் உண்மையாளன். அப்ப என்ன அர்த்தம்? மற்ற பொய், போலித்தனம். அம்மா மாதிரி தெரியும், வாப்பா மாதிரி தெரியும், கணவன் மனைவி பிள்ளைங்க மாதிரி தெரியும், எல்லாம் நாளைக்கு மறுமையில வரும்போது எதிரியாயிருவான். இதே அம்மா நான் நரகம் போறேன்ப்பா நீ சொர்க்கம் போன்னு சொல்லணும்ல, இந்த கணவனும் இந்த மனைவியை சொல்லணும்ல, சொல்ல மாட்டாங்க. எல்லாம் போலித்தனமான ஒரு நான் உண்மையாளன்கிறான். உனக்கு நான் உலகத்தில் என்ன வாக்குறுதி கொடுத்தனோ அதான் மறுமையில செய்ய போறேன். நான் உலகத்தில் உன்னிடத்தில் எப்படி நடந்தனோ அப்படிதான் நான் மறுமையில நடக்க போறேன். என்கிட்ட எந்த மாறுதலையும் நீ பார்க்க போறது கிடையாது அப்படிங்கிறான்ல. அப்படிப்பட்ட மேன்மை பொருந்தி அந்த ஏக நாயனின் திருப்திக்காக வேண்டி நாம் நம்முடைய வாழ்நாளை செலவழிப்போம். உலக மாந்தர்கள் என்பவர்கள் அது உங்களுக்கு நமக்கு மனைவியாக இருக்கலாம், மனைவிக்கு கணவனாக இருக்கலாம், பிள்ளைகளுக்கு பெற்றோர்களாக இருக்கலாம், பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாக இருக்கலாம். எல்லோரும் ஒரு நேரம் வரை பயன்படுத்திவிட்டு நம்மால் எந்த ஒன்றும் செய்ய முடியாது என்ற நிலை வரும்போது நம்மை உதறி தள்ளி விடுவார்கள். யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் தான், அதுதான் உண்மை. அதை உணர்ந்து மனிதர்களுக்கென்று ஒரு எல்லையை தாண்டி திருப்திக்கு நம்ம போராடக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் அற்ப காரியத்தில் திருப்தி அடைகிறான், அவனை மிக பிரம்மாண்டமான செயல்களை கொண்டு அவனுடைய திருப்தியை முழுமையாக பெறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.